ஒவ்வொரு ஆண்டும் விருந்தாவனின் மக்கள் மழைக்கடவுள் இந்திரனுக்கு பிரார்த்தனை செய்து பிரம்மாண்டமான பூஜைகள் செய்து வந்தனர். ஆனால் சிறுவன் கிருஷ்ணன் அந்த வழக்கை கேள்விக்குள் கொண்டு வந்தார். அவர் சொன்னார், நம் கடமை எதற்கென்று நினைத்தீர்களா? நம் பசுக்கள், விவசாயம் இவைதான் நம் வாழ்க்கையின் அடிப்படை. இந்திரனை வணங்குவதற்கு பதிலாக நமக்கு உண்மையாக உதவுபவனை வணங்க வேண்டும். அதுதான் கோவர்தன மலையான். மக்கள் இதை கேட்டு இந்திரனுக்கு செய்யும் வழிபாட்டை நிறுத்தினர். ஆனால் இந்திரன் கோபத்தில் வெறித்து போனார். புயலும் மழையும் வெள்ளமும் கொட்டின. மழையில் பசுக்கள் தவித்தன. மக்கள் பயந்து ஓடினர். அனைவரும் கிருஷ்ணனை நாடினர். அப்போதுதான் அதிசயம் நிகழ்ந்தது. கிருஷ்ணன் தனது இடது கையில் உள்ள சிறிய விரலால் கோவர்தன மலையா தூக்கினார். ஒரு பெரிய குடையாக மாற்றினார். 7 நாள் 7 இரவுகள் மழை நின்றதே இல்லை. ஆனால் மக்கள் எல்லோரும் அந்த மலையின் கீழ் பாதுகாப்பாக இருந்தனர். இறுதியில் இந்திரன் தன்னுடைய அகந்தையை உணர்ந்தார். கிருஷ்ணனிடம் மன்னிப்பு கேட்டார். அன்றிலிருந்து மக்கள் இந்திர பூஜையை நிறுத்தி கோவர்தன் பூஜையை ஆரம்பித்தனர். இயற்கைக்கும் நம்பிக்கைக்கும் பக்திக்கும் ஒரு மரியாதையாக.